Ayyanar Thunai சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபாரின் சட மாப்பிள விடிஞ்ச உடனே காலையிலேயே Nila ஏன் போன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டுல வந்து தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. நேரா நிலாவுக்கிட்ட போயிட்டு ஏன் போன் எடுக்கவே இல்லை, நீ நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை, இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், 200 தடவை உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், ஆனா எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நிலாவை அதட்டி மிரட்டி கேட்கிறாப்ல. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற நிலாவால பொறுத்துக்க முடியல. நான் எதுக்குடா உன் போனை எடுக்கணும், நீ யாரா என்னைய மிரட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி பதிலுக்கு பதில் வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி சொன்ன உடனே வந்து மாப்பிள்ளை நேரா போய் நிலாவோட அப்பா கிட்ட தான் என்னைய பத்தி எப்படி பேசுறா பாரு அப்படின்னு சொன்ன உடனே நிலாவோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா நிலாவை அரைஞ்சி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. வேற வழியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா Nila மன்னிப்பு கேட்கறாங்க. இதை எல்லாமே Chozhan வெளியில இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. இருந்தாலும் Chozhan எதுவுமே செய்ய முடியல அவரால. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாப்பிள்ளைய எப்படியோ நிலாவோட அப்பா சமாதானப்படுத்தி வச்சிருக்காரு. அவர் என்ன மாதிரியான கேரக்டர் அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியவே இல்லை. ஒரு சைக்கோ மாதிரி இருக்கிறாப்ல. சோ நிலாவும் இவன் சைக்கோ மாதிரி இருக்கான், இவனெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா அவங்க வீட்டுல அவங்க அண்ணியை தவிர வேற யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், யாருமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நிலாவோட பேச்சு காதுல கூட போட மாட்டேங்கிறாங்க. பதிலுக்கு நிலாவை தான் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப அடுத்ததா Nila என்ன செய்யறாங்க, நம்ம ப்ரோமோவிலேயே பார்த்திருப்போம். நேரா Chozhan கிட்ட போய் நீங்க சொன்னதுதான் சரி, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க விரும்பல, இன்னைக்கே நான் கிளம்பணும், அதுக்கான ஏற்பாடுலாம் செய்யுங்க அப்படிங்கும் போது நம்ம Chozhan நீங்க சென்னைக்கே போயிடுங்க, எங்க வீட்டுல போய் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. இல்ல இல்ல நான் உங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் லேடிஸ் ஹாஸ்டல்லயே தங்கிக்கிறேன், அங்கேயே தங்கி நான் பர்மனண்டா வேலைக்கு போக போறேன், திருப்பி இங்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் Chozhan என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி என்ன நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.